மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கையில் பல நேரம் நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய பேருக்கு நிறைய தடவை நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா, சில விஷயங்கள் இப்படி நடந்தால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கணக்கு போடுவோம். ஆனால் அந்த இடத்தில் நாம் யாரை சார்ந்து இருக்கிறோமோ அவர்கள் நமக்கு அனுகூலமாக நடக்காத பொழுது நமக்கு பெரிய வருத்தம் வரும். அப்போ பெரியவா அழகாக ஒரு விஷயம் சொல்லுவார். அதாவது இந்த விஷயத்தை நான் எப்படி நீ வந்து பார்க்கணும் அப்படின்னா, இந்த விஷயம் வந்து இப்படித்தான் நடக்கணும்னு இருக்கு, இது நமக்கு கிடைக்கணும்னு விதி இருந்தாதான் நமக்கு கிடைக்கும். அப்போ இவ்வளவு கஷ்டம் உனக்கு வந்திருக்கு அப்படின்னா அப்போ உனக்கு கிடைக்கிறதுக்கு விதி இல்லை, அதனால தான் உனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கவலையை அந்த நிமிஷமே மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அழகா சொல்லுவார். ஒரு பெரிய தத்துவத்தை ஒரு சின்ன வார்த்தையில நமக்கு சொல்லிடுவார். அப்படித்தான் நிறைய நேரங்களில் இந்த கவலைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம ஒன்று நினைச்சு செஞ்சிருப்போம், இது அழகா போகும் அப்படின்ட்டு. ஆனா அந்த சமயம் அது மாறும் பொழுது நம்முடைய மனித மனம் அதை தாங்கக்கூடிய நிலையில் இருக்காது. அப்ப இந்த விஷயத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரியவா சொன்ன மாதிரி மனசுல இருந்து அப்பவே நம்ம தூக்கி எறிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லணும். அப்ப இது தூக்கி எறிகிறது அவ்வளவு ஈஸியாங்க. ஏன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு இதுக்காக நான் எவ்வளவு பிரயத்தனம் பண்ணி இப்படி முடியக்கூடிய சூழ்நிலையில இவரால் மாறிடுச்சு, அவரால் மாறிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு மனசு கிடந்து அல்லாடும் இல்லையா? அப்ப அந்த சமயத்துல இதை கண்டிப்பா நம்ம செஞ்சா மட்டும்தான் இந்த வாழ்வை நாம் எளிதாக கடக்க முடியும். இதைத்தாங்க நம்ம வந்து மாற்றி யோசிக்கிறது, பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நேர்மறை எண்ணம் அப்படிலாம் சொல்றோம். இதுக்கு அழகா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஒரு கிளாஸ் ரூம் இருக்குங்க. ஒரு சார் வர்றாரு, அந்த கிளாஸ் ரூம்குள்ள வர்றாரு. அப்ப அந்த டேபிள் மேல ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்து எல்லாருக்கும் காமிக்கிறாரு. இது எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு. ஒவ்வொருத்தங்க சொல்றாங்க 100 கிராம் இருக்குங்க சார், 50 கிராம் இருக்குன்னு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வெயிட்டு சொல்றாங்க. சரி, இதோட சரியான வெயிட்டு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, ஆனால் என்னோட கேள்வி அது கிடையாது அப்படின்னு சொன்னோன்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். என்ன கேட்க போறாரு, நம்ம முதல்ல பதில் சொல்லணும், நம்ம முதல்ல பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம். சரி, இதை அப்படியே நான் கையில் வச்சிருந்தேன்னா, அப்படியே பிடிச்சிட்டு இருந்தேன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றுமே ஆகாது சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் முதல்ல இருந்துச்சு சொல்கிறார். வெரி குட், ஆனால் ஒரு மணி நேரம் இப்படியே வச்சுருந்தேன் என்ன ஆகும் அப்படின்னு. உங்கள் கை வலிக்கும் சார் அப்படின்னு அடுத்து ஒரு பையன் சொல்கிறார். வெரி குட் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஒரு நாள் முழுக்க இப்படியே வச்சுருந்தேன் என்ன அப்படின்னா, சார் உங்கள் கையை அப்படியே மரத்து போயிடும் சார் அப்படின்னு இன்னொரு பையன் சொல்கிறான். அதுக்கும் ஒரு வெரி வெரி குட்னு சொல்கிறார். இப்படி ஒவ்வொரு பையனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பையங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை, ஆஹா நம்ம நல்லா ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஒரு மணி நேரத்தில் என் கை வலிக்கிறதுக்கும் ஒரு நாளில் மரத்து போகிற அளவுக்கு மாறதுக்கும் இந்த டம்ளரோட வெயிட்டு அப்படியே கூடிக்கிட்டே போகுதா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், அது வந்து அதே வெயிட்டு தாங்க சார் இருக்குது, அது வந்து மாறது கிடையாது சார் அப்படின்னு. அப்போ எனக்கு கை வலிக்காம மரத்துடாம ஆகணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே இன்னொரு பையன் வேகமாக சொல்கிறாரு, சார் அதை நீங்கள் அப்படியே கீழே வச்சிடணும் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியல. இந்த கையில் இருக்கக்கூடிய கிளாஸ் டம்ளர் அப்படிங்கிறது வெறும் கிளாஸ் டம்ளர் கிடையாது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. சரியா? இந்த பிரச்சனையை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை அப்படியே என் மண்டைக்குள்ளே ஏற்றி ஒரு மணி நேரம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க, வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சிருந்தேன்னா மூளை அப்படியே என்ன ஆகும், செயலிழந்து மரத்துரும். அப்போ என்ன பண்ணணும் நான் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் சேர்ந்து ஒரே கோரஸாக சொல்கிறாங்க, சார் நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை தூக்கி ஒரு ஓரமாக போட்டுடணுங்க சார், அதுவே சரியாக போயிடும், சரியாங்க சார் அப்படின்னு கேட்டோன்னே அவர் என்ன சொல்ல வந்தார் இந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா இந்த சின்ன வயசுல அந்த குழந்தைங்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெரியவங்களை விட குழந்தைகள் அதிகமாக இதை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை. ஏன் அப்படின்னா எல்லா இடத்துலையும் போட்டி போட்டி போட்டின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைங்களால இதை விட்டு வெளியவும் வர முடியல, இதை வந்து அவங்களால ஏத்துக்கவும் முடியல. அப்ப மனசு என்ன ஆகுது அப்படின்னா அதுக்குள்ள மட்டும்தான் இருக்கு, அடுத்ததாக என்ன பண்ணணும்னு யோசிக்க தெரியல. அப்ப அதை அப்படியே விட்டுட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த எக்ஸாம்ல நல்ல மார்க் வாங்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம் அங்க என்ன நடக்குது ஸ்கூல்ல அப்படின்னா மார்க்கு கிடைக்கல. அப்ப அந்த மார்க் கிடைக்கல அப்படின்னு சொன்னோன்னே உங்க மனசுல வந்து இதே ஒரு விஷயம்தான் நிற்கும். அப்ப பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க கிட்ட, சரிடா தம்பி, சரிம்மா, இப்போ இந்த எக்ஸாம்ல தானே போயிருக்கேன், அவ்வளோதான் விட்டுரு, நீ நல்லா படிச்சிருக்க, நல்லா எழுதிருக்க, இதில் வந்து உனக்கு ப்ரெசென்ட் பண்ண தெரியல, அடுத்த தடவை கண்டிப்பாக நம்ம நல்லா எழுதுறோம், நல்ல மார்க் வாங்குறோம், மார்க் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுடா, இதை நல்லா படிச்சிருக்கே, இப்போ ஒரு கேள்வி படிச்சியா, அந்த ஒரு கேள்வி நீ நல்லா எழுதுனியா, வெரி குட், அதே மாதிரி அடுத்த தடவை இன்னும் நல்லா படிப்போம், நம்ம படித்தது நல்லா ப்ரெசென்ட் பண்ண தெரியுதா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை அவங்க கிட்ட கொண்டு வரணும். அதுதான் உண்மையான மனிதத்திற்கு தேவையான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம மறந்ததால தான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்மால் தாண்டி செல்ல முடியாமல் அங்கேயே தேங்கி நிற்கிறோம். அப்ப இந்த தேங்கி நிற்பதால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனசு முழுவதும் கவலைகள் தான். இந்த கவலை வேற ஒன்றும் பண்ணாதுங்க, நம்ம ஆரோக்கியத்தை அப்படியே சீர்குலைத்து விடும். இந்த ஆரோக்கியம் இன்னைக்கு இவ்வளவு மோசமாக மாறினதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த ஒரு விஷயந்தாங்க. அப்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா பெரியவர்களாகட்டும் சிறு குழந்தைகளாகட்டும் அனைவரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம்? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கை பயணத்தை இன்னும் வெற்றிகரமாக ஆக்குவதில் அந்த பயணத்தை தொடர்வோம். மகாபெரியவாச்சரணம்.